நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் மதுரையில் ஒரு பள்ளியில் நடந்த ஒரு நெகிழ்ச்சிகரமான சம்பவத்தை பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மதுரை அருகே இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் ஒரு வகுப்பு ஆசிரியை ஒருத்தங்க தன்னுடைய மாணவ மாணவிகள் சரியான முறையில் படித்து அனைத்து மாணவர்களும் தேர்வில் வந்து வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு நல்ல குறிக்கோளோடு இருக்கிற அவங்க ஒரு டெஸ்ட் ஒன்று வைக்கிறாங்க. இதை பாருங்கள். இப்போ ஒரு மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு நான் பாடம் நடத்திருக்கேன் இல்லையா, அதிலிருந்து ஒரு சில கேள்விகளை நான் கேட்பேன். அந்த கேள்விக்கு சரியான பதில்களை சொல்லி முதல் மதிப்பெண் எடுக்கிறவங்களுக்கு ஒரு ஜோடி காலணி நான் பரிசாக தருவேன், அதாவது செருப்பு, அதை நான் பரிசாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் மாணவ மாணவிகளும் ரொம்ப ஆர்வப்பட்டு அந்த டெஸ்ட்டுக்காக ஆவலாக காத்திருக்காங்க. டெஸ்ட்டும் நடக்குது, எல்லாருமே டெஸ்ட்டை அட்டன் பண்ணி எழுதுறாங்க. இதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய ட்விஸ்டே நடக்குது. அந்த டீச்சர் டெஸ்ட் பேப்பரை எல்லா மாணவ மாணவிகிட்டையும் வாங்கி பேப்பரையும் திருத்தி டேபிள் முன்னாடி வச்சிடுறாங்க. இதில் என்ன ட்விஸ்ட்டு அப்படின்னா, முதல் மதிப்பெண்ணே நிறைய பேர் எடுத்திருக்காங்க. அதாவது வந்து ஒரே மாதிரியான மார்க்கு, நூற்றுக்கு நூறு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதை ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி முதல் மதிப்பெண்ணே அதிகமாக எடுத்துடுறாங்க. அதனால் யாருக்குமே பரிசு எப்படா கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு குழப்பம் உண்டாகுது. நிறைய பேர் எடுத்திருக்காங்களே, அதுவும் இல்லாமல் ஃபெயிலும் யாருமே ஆகவே இல்லை. அந்த கிளாஸில் உள்ள எல்லாருமே வந்து பாஸ் ஆகிட்டாங்க, நல்ல மதிப்பெண் எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு மார்க் யாருக்குமே போட முடியல, எல்லாமே ஒரே மாதிரியான மார்க்கை நிறைய பேர் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ அவங்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படுது, யாருக்கு முதல் பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஒரு யோசனை வருது. அந்த யோசனை என்ன அப்படின்னா, குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து நம்ம இந்த பதி பரிசை வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்கவுங்க பேரை எழுதி ஒரு துண்டு பேப்பரில் என்கிட்ட கொடுங்க, மொத்தமாக நான் குலுக்கி ஒரு பேரை எடுக்கிறேன், அவங்க தான் அந்த லக்கி வின்னர், அவங்களுக்கு இந்த ஜோடி செருப்பை வந்து நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி எல்லா மாணவ மாணவிகளையும் ஒரு துண்டு சீட்டில் அவங்கவுங்க பேரை எழுதி கொடுக்க சொல்கிறாங்க. இப்போது அது எல்லாத்தையும் வாங்கி குலுக்குறாங்க. குலுக்கி ஒருத்தங்களை எடுக்க சொல்கிறாங்க. ஒருத்தங்க எடுத்ததுக்கப்புறம் அந்த சீட்டை வாங்கி பார்க்குறாங்க. அந்த வகுப்பில் செல்வி அப்படின்ற ஒரு மாணவியோட பேர் வந்திருக்கு. உடனே அந்த பேரை படித்த உடனே அந்த மாணவிக்கு அளவு கடந்த சந்தோஷங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு துள்ளி குதிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. அவங்களால அதை கண்ட்ரோலே பண்ண முடியல, அந்த அளவுக்கு அந்த சந்தோஷம் அந்த மாணவிக்கு. உடனே இவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே வாமா, உனக்கு தாம்மா இன்றைக்கி அதிர்ஷ்டம் அடிச்சிருக்க போல், இந்தா இந்த பரிசை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த புது காலணி செருப்பை அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸும் முடிஞ்சிடுது. அந்த எழுதி கொடுத்த சீட்டை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நேராக வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த எழுதி கொடுத்த சீட்டு எல்லாத்தையும் பிரித்து பார்த்துட்டு அவங்க சோர்ந்து போய் உக்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டீச்சரோட வீட்டுக்காரர் வராரு. ஏம்மா என்னாச்சு, ஏன் சோகமாக உட்காந்துருக்க அப்படின்னு. இல்லைங்க, நான் ஒரு டெஸ்ட்டு மாசானா வச்சு மாணவங்களுக்காண்டி ஒரு ஊக்கமாக தொகை மாதிரி கொடுக்கணுன்றதுக்காண்டி ப பைசாவாக கொடுக்காம பொருளாக கொடுத்து அவங்க சந்தோஷப்படுத்தலான்னு சொல்லிட்டு ஒரு ஜோடி செருப்பு வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு டெஸ்ட்டு நடத்தினேன். அந்த டெஸ்ட் நடத்தி பரிசும் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் என்ன உனக்கு வருத்தம்? டெஸ்ட்டு நடத்தி இப்போ எல்லா பசங்களும் பாஸ் ஆகிட்டாங்களே? ஆ, எல்லாம் பாஸ் ஆகிட்டாங்க, அப்புறம் ஏன் வருத்தப்படுற? இல்லைங்க, எனக்கு இன்னும் ஒரு வருத்தமும் இருக்குது அப்படின்றாங்க. என்ன வருத்தம் அப்படின்னு சொல்லி கேட்டால், அந்த பேப்பர் எல்லாத்தையும் பிரித்து பார்த்துட்டு நான் ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டேன் அப்படின்றாங்க. எல்லா மாணவ மாணவிகளுமே வந்து பார்த்திங்கன்னா செல்வி அப்படின்ற பேர் தான் வந்து எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் விசாரிக்கும் போது தெரியுது, அந்த பொண்ணு தான் அந்த கிளாஸில் இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப ஏழ்மையான கஷ்டப்படுற குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு அந்த பரிசு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, செல்விக்கு அந்த பரிசு கிடைக்கணும்னு சொல்லிட்டு வகுப்பில் இருக்கிற அத்தனை மாணவ மாணவிகளும் அந்த செல்வியோட பேர் எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த விட்டு கொடுக்குற பண்பு யாருக்கிட்டங்க கிடைக்கும்? இன்றைக்கி பெரியவங்கள்ட்ட கூட கிடைக்காத ஒரு அன்பு ஏழை என் வகுப்பில் இருக்கிற ஏழை மாணவிக்கு வந்து கிடைச்சிருக்கு ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி. எல்லா மாணவ மாணவிகளும் சேர்ந்து அந்த செல்வியோட பேரை எழுதியிருக்காங்க அப்படின்னா அங்கே ஒற்றுமையும் விட்டு கொடுத்தலும் நிறையவே இருக்குது. அதை நினச்சி எனக்கு கண்ணீரே வருது. அதை நினச்சி தான் நான் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன். என் மாணவ மாணவிகள் உண்மையுமே ஒரு சிறந்த மாணவ மாணவிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆனந்த கண்ணீரே வருதுன்றாங்க. இதை கேட்டுட்டு அவருக்கே ஒரு நிமிஷம் கண்கலங்கி போயிட்டார். உண்மையிலுமே உன் வகுப்பில் இருக்கிற மாணவ மாணவிகள் ரொம்ப ரொம்ப புத்திசாலிகளும் திறமை வாய்ந்தவங்களாகவும் இருக்கிறாங்க, எனக்கு உன்னுடைய பாராட்டுகள்னு சொல்லிட்டு அந்த டீச்சருக்கு அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து பாராட்டு தெரிவிக்கிறாங்க. விட்டு கொடுத்தல் வந்து இன்றைக்கு நிறைய பேர்கிட்ட இருக்கிறதே இல்லை. இந்த ஒரு சம்பவத்தை எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் நிறைய பேர் மாறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.